الفاتحة سورة واي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم على وقت من نغير التنبري والماهية الله نبيرال الحمد لله رب العالمين அதன் அல்லத்தை படைத்து பராமரிப்பவன் அளவத்து அல்லாலும் தீர்ப்பு நாரின் அதிபதி என்னை உண்மையை வணங்குகிறோம் உன்னிடமே உதவியை தேடுகிறோம் எங்களை நீர் வழியில் செலுத்துவாயாக அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் வழி அவர்கள் உள்ளால் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை மாறி செல்லாதவர்கள்